இப்போ அவங்க அந்த கம்பெனிக்கு காலையில் வர்றாங்க, சாயந்தரம் போகிறாங்க, நடுவில் சாப்பிட்றாங்க, ஒரு ரெண்டு டீ சாப்பிட்றாங்க இன் பிட்வீன். இப்படியே, ஏன்னா பெருசாக வேலை இல்லை, வந்து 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 சும்மா உட்காந்து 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 பழகி ஒரு சோம்பேறித்தனமும் அவங்கள ஒட்டிக்குது. அது இல்லாமல் அவங்களுக்கு இந்த கம்பெனி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாய்ப்பு, அதே மாதிரி அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட எஃபர்ட்டை போட்டு அந்த அவங்க அவங்களுக்குள்ளே டெவலப் பண்ணிக்கிட்ட அந்த ஸ்கில் அண்ட் அந்த திறன் அப்படிங்கிறதையும் லூஸ் ஆக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இது அஞ்சு ஆறு வருஷமாக இவங்க அப்படியே வர போக இருக்கிற சின்ன வேலையை செய்ய, இல்லை ஒன்றும் வேலை இல்லைனாக்கா சும்மா அப்படியே கம்பெனியெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி தொடச்சி வைங்கன்னு சொல்கிறது, இதை எடுத்து அங்கே வைங்க, அதை எடுத்து இங்கே வைங்கன்னு ஏதோ ஒன்று அவங்கள எங்கேஜ் பண்ணுறதுக்காக கொடுக்குற வேலைகளையே செஞ்சுட்டு இருக்கிறதுனால இது நடக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் நமக்கு தெரியும், ஸ்கில்டு லேபர்ஸுக்கு, ஸ்கில்டு எம்ப்ளாயீஸுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, என்ன ஸ்கேர்சிட்டி இருக்குதுன்னு நமக்கு தெரியும்.